Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நம்ம சிறுபயிர் வச்சு ஹெல்த்தியான ஒரு குழம்பு டக்குன்னு பத்தே நிமிஷத்தில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் சிறுபயிர் எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இதை ஊற வைக்காமல் கூட செய்யலாம். ஊற வச்சோன்னா நமக்கு மூணு விசில் வச்சா போதும். ஊற வைக்கலைன்னா ஏழு எட்டு விசில் வச்சுக்கோங்க. அப்போ தான் சிறுபயிறு வந்து நல்லா வெந்து வரும். இப்போ நான் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சிறுபயிரை குக்கரில் சேர்த்துக்கிறேன். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு சிறுபயிறு மூழ்கிற அளவுக்கு இதோட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நாம் குக்கரை மூடி போட்டு மூணு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நீங்கள் சிறுபயிரை ஊற வைக்காமல் டக்குன்னு பண்ணுறதா இருந்தால் கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஊற வச்சு பண்ணுறதால தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துருக்கேன். இப்போ வந்து சிறுபயிறு நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வரணும். இப்போ சிறுபயிரை நம்ம நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். சிறுபயிரை நல்லா வேக வச்சுட்டு நீங்கள் ஆப்பையை வச்சு கூட கடைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லாவே ஈஸியாக கடைஞ்சி வந்துடும். பாருங்கள், இப்போ நான் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு தான் கடைஞ்சி எடுக்கிறேன். சூப்பராக கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போது நல்லா கடைஞ்சி எடுத்ததும் இதை அப்படியே வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் இதோட அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் பொரிஞ்சதும் சின்ன உள்ளி சேர்த்துக்கோங்க. இதுக்கு சின்ன உள்ளி தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இதுக்கு நான் அஞ்சு சின்ன உள்ளி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதோடவே காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாவும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த உள்ளி வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருந்த சிறுபயிரை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சிறுபயிறு வேக வச்சா அதே குக்கரில் அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து ஜாஸ்தியாக சேர்க்காதீங்க. இது வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இதுக்கு நாம் உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ தண்ணியெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இதுக்கு உப்பு பத்தாது, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு வந்து கொதி வந்துடுச்சு. குழம்பு ஒரு கொதி வந்ததும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சிறுபயிறு குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கெல்லாம் டெய்லியே செய்து கொடுத்தாலும் கூட இந்த குழம்பு விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சிக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.